Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
ஸ்கூல்ல இருந்து எல்லா துறையிலையும் இப்போ பெண்கள் வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க.
அந்த மாதிரி எண்ணங்கள் தோணுது, அது மாதிரி நடந்துக்கிறாங்க.
இல்லை, இது பல துறைகளில் நடக்கிற சம்பவங்கள் தான். சிலதெல்லாம் சில சம்பவங்கள் விஸ்வரூபமாகி சிலது வெளியே வருது, சிலது வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்குது, அவ்வளோதான்.
அது ஒரு நடந்திருக்குன்னா அவங்க அதில் பொறுப்பில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். ராஜினாமா பண்ணுறதுக்கு அவங்கள அவங்க பொறுப்பில் வைக்கல.
என்னங்க இது? இதை நம்ம கேட்க வேண்டிய கேள்விங்க, அவங்க கேட்க வேண்டிய கேள்வி இல்லைங்க.
பிரச்சனையே நமக்கு தான் வருது ஜாஸ்தி, பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு கிடையாது. அவங்க இது பண்ணிட்டு போயிடுவாங்க. பேர் கெடுறது பெண்களுக்கு தான் கெடுது.
அப்படிலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஒருத்தர் மேலே புகார் வந்தால் தானே ஆக்ஷன் எடுக்க முடியும். புகார் வராத முன்னே எப்படி நம்ம ஆக்ஷன்?
நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்லலாம் முகம் தெரியாதுன்ற நம்பிக்கையிலே நிறைய பேட் கமெண்ட்ஸ் தான் போடுறாங்க.
அதுக்கு காரணம் வந்து கடுமையான தண்டனை இல்லாதது தான் காரணம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
இது தப்பு தான் சார். ஏன்னா எப்படி நான் ஒரு லேடிஸ், என்னால் அதுவும் பேச முடியல.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மலையாள திரைத்துறையில் பெண் நடிகைகள் பல ஆண்டுகளாக பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகி வந்துள்ளார்கள் என்ற குற்றச்சாட்டு நீடித்து வருகிறது. இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமாவின் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் அறிக்கை சில தினங்களுக்கு முன்பு கேரள அரசால் வெளியிடப்பட்டது. இது வெளியான பின்பு பல முன்னணி நடிகைகள் தாங்கள் சந்தித்த பாலியல் துன்புறுத்தல்களை வெளிப்படையாக தெரிவித்து வருகின்றன. இதனால் கேரள நடிகர் சங்கமான அம்மா நடிகர் சங்கத்தின் நிர்வாகிகள் தலைவர் மோகன்லால் மற்ற உறுப்பினர்கள் எல்லாரும் ராஜினாமா செய்துள்ளனர். இதை தொடர்ந்து தமிழக திரைத்துறையிலும் இது போல பாலியல் துன்புறுத்தல் நடிகைகள் உள்ளாகியிருந்தால் அதை விசாரிக்க ஒரு குழு அமைக்கப்படும் என்று நடிகர் சங்க தலைவர் விஷால் இன்று தெரிவித்துள்ளார். மேலும் நடிகர் மற்றும் இயக்குநருமான லட்சுமி ராமகிருஷ்ணன் விஜய் அஜித்துக்கு முந்தைய காலத்து நடிகர்கள் மட்டும் ஒழுங்கா, அவர்கள் தப்பே செய்யவில்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் அமைச்சர் சாமிநாதன் இந்த மாதிரி பாலியல் ரீதியான துன்புறுத்தல் குறித்து தனக்கு இதுவரை எதுவும் புகார் வரவில்லை என்று தெரிவித்துள்ளார். வாருங்கள், இது குறித்து மக்கள் கருத்தை கேட்போம். கேரளா சினி உலகத்துல பாலியல் நடிகர்லாம் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆட்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு அமைச்சிருந்தாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
குழு அறிக்கை சமர்ப்பிச்சிருந்தாங்க.
சரி சார்.
இப்போ அதுக்கப்புறம் இப்போ நிறையா அதோட அம்மான்ற ஒரு இது இருக்கு, அசோசியேஷன், நடிகர் அசோசியேஷன்.
ம் ஆ அது மோகன்லால் அவங்களாம் சார் ரிசைன் பண்ணிட்டாங்க.
அவங்க அதோட தலைவர் மோகன்லால் அவங்களாம் ரிசைன் பண்ணிட்டாங்க இப்போ.
ஆமாம்.
அது வந்து இப்போ அவங்க அரசாங்கத்துக்கே ஒரு நெருக்கடியை உருவாக்கி இருக்கு, கேள்விப்பட்டீங்களா?
ஆ ம் சொல்லுங்கள்.
இப்போ அதே மாதிரி இப்போ தமிழ் சினிமாலையும் இந்த மாதிரி ஒரு குழு அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஷால் சொல்லிருக்காரு, நடிகர் சங்க தலைவர்.
ம் ம் ஆ சரி.
இப்போ பொதுவாக தமிழ் திரையுலகத்தில் அப்புறம் மற்ற துறையிலையுமே பெண்கள் இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கிறாங்களா?
ஆ ஆ ம் எல்லா துறையிலையும், ஸ்கூல்ல இருந்து எல்லா துறையிலையும் இப்போ பெண்கள் வந்து பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து கடுமையான தண்டனை இல்லாதது தான் காரணம்.
தண்டனை கொடுத்தா சரியாயிரும்னு நினைக்கிறீங்க?
கடுமையான தண்டனை கொடுக்கணும் சார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெண் டாக்டர் ஒருத்தவங்களுக்கு வந்து கொல்கத்தாவில் நடந்தது. எல்லா துறையிலும் இருக்கிறது தான் பாலியல்ன்றது, எல்லா துறையிலும் இருக்கும். இது எல்லா துறையிலும் கண்காணிக்கப்படணும். இப்போ கேரளாவில் அவங்க பண்ணது வந்து தப்பு. அவங்க இந்த தவறு நடந்ததுக்கப்புறம் அவங்க ராஜினாமா பண்ணதுல என்ன அர்த்தம் இருக்குது? அது ஒரு நடந்திருக்குன்னா அவங்க அதில் பொறுப்புல இருக்காங்க. அவங்க என்ன பண்ணணும்? அது எதனால் நடந்தது, யாரால் நடந்தது, அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கா, அவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்கணும். ராஜினாமா பண்ணுறதுக்கு அவங்கள அவங்க பொறுப்பில் வைக்கல. அவங்க அதை பாதுகாக்க தான் அவங்கள வச்சிருக்காங்க. அவங்க அதுக்கான வேலையை பார்க்கணும். அவங்க ராஜினாமா பண்ணுறதுக்கு அது சரியான பதில் கிடையாதுல்ல.
மனுஷனா இருக்கும்போது மற்ற பெண்களையும் சகோதரியா பார்க்கணும்னு சொல்றாங்க. சகோதரியா பார்க்கணுன்னும் போது அவங்க கண்கள்ல அந்த மாதிரி எண்ணங்கள் தோணுது, அது மாதிரி நடந்துக்கிறாங்க. இது தப்பு தான் சார். ஏன்னா எப்படி நான் ஒரு லேடிஸ், என்னால் அதுவும் பேச முடியல, ரொம்ப கஷ்டமாக. அந்த லேடி அனுபவிச்ச லேடி அதை சொல்லி அழுவும் போது அவங்க எப்படி சார் அந்த நேரத்தில் இந்த விஷயத்தை வெளியே சொல்லவும் முடியாது, சமுதாயத்துக்கு முன்னாடி சொல்லவும் முடியாது, பெற்றவங்க கிட்டேயும் சொல்ல முடியாது, கூட பிறந்தவங்க கிட்டேயும் சொல்ல முடியாது. ஏன்னா இதனால் அவங்களுக்கு பிரச்சனை வருமா, இல்லை சமூகத்தில் நமக்கு பிரச்சனை வருமா? அப்புறம் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து அவங்க பேரண்ட்ஸே அவ கூட பழகாத, அவள் இந்த மாதிரி பிரச்சனையாயிடுச்சான், உனக்கு அந்த மாதிரி ஏதாவது ஆகும் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் பிரச்சனைகள் வரும் சார். நிறைய இடத்துல இந்த பிரச்சனையை அவங்க சந்திக்க வேண்டியது வரும். அதனால அவங்க முக்கால்வாசி அதை மறைக்க தான் பார்ப்பாங்க. இது வந்து ஆண்களுக்கு ரொம்ப ஒரு பலமாக இருக்குது. இது ஓப்பனாக பேசவும் முடியாது. நான் உணர்ச்சிபூர்வமாக சொல்கிறேன். ஏன்னா இது நிறைய பெண்கள் அனுபவிச்சிருக்காங்க. இப்போ அவங்க அதை வெளியே வரும்போது அவங்க இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு பேரண்ட்ஸ்க்கும் அதிர்ச்சி ஆகும். நம்ம பொண்ணு இவ்வளோ அனுபவிச்சிருக்காளா, இவ்வளோ கஷ்டமா, இத்தனை வருஷம் மூடி மறைச்சிருக்காளே, நமக்காக தான் பண்ணியிருப்பா. ஆனால் மோஸ்ட்லி பார்த்தா பேரண்ட்ஸ்க்காகவே அதை மறைச்சிருப்பா.
பெண்கள் சினிமாவில் மட்டுமா இல்லை எல்லா துறையிலுமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றாங்களா? உங்க கருத்து என்ன?
எல்லா துறையிலையும் ப்ராப்ளம்ஸ் இருக்குதான், அது இல்லாமலாம் கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட் செக்ஷன்லலாம் முகம் தெரியாதுன்ற நம்பிக்கையிலே நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. ஸோ அதெல்லாம் கம்மி பண்ணணும். கமெண்ட் செக்ஷன்லாம் கொஞ்சம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
ஒரு பக்கம்னு சொல்ல முடியாது, ரெண்டு பக்கமும் தப்பு இருக்கு. நிறைய பாதிக்கப்பட்டது பெண்கள் தான். ஆனால் இருந்தாலும் அவங்க நடந்துக்கிற நடவடிக்கையும் சரியில்லை கொஞ்சம்.
ஃபீமேல்ஸ்னால் எப்படி வளர்க்குறாங்கன்னா, எங்கள் மேலே தான் மொத்த அந்த திணிப்பும் எங்கள் மேலே வர்றதுனால அதை வந்து வெளில சொல்லுமா, உனக்கு ஒரு கெட்டது நடக்குது, உன்னை யாராவது இப்படி பண்ணுறாங்கன்னா சொல்லுமான்ட்டு வீட்டில் பேரண்ட்ஸ் கிட்ட இருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். எது நடந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி எங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் பசங்க பொண்ணுங்க, பொண்ணுங்க இந்த வேலை தான் செய்யணும், பசங்க இந்த வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லாமல், பசங்க இப்போ பொண்ணுங்க வந்து எப்படி இந்த டைமுக்கு வெளில போகக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்குறாங்களோ, ஆம்பளை பசங்களுக்கும் அதே மாதிரி ஈக்குவலாக இப்படி தான் நீ ஒரு பொண்ணை ட்ரீட் பண்ணணும்னு சொல்லி வளர்த்தாங்கன்னா அதுவே வந்து ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எந்த வேலைக்கு போனாலுங்க ஒருத்தருக்கு போனோம்னா இங்க நம்ம சரியா தான் இருக்கணும், இப்படிதான் இஷ்டம் தான் நம்மளுக்கு நம்மளுக்கு அது இது வந்து பிடிக்கலன்னா முதல்ல இவங்க ஒதுங்கி வெளியே வர வேண்டியது தானே. இருக்கிற இத்தனை வருஷம் பொறுத்து என்னத்துங்க ஒரு ஆம்பளை மேல இவ்வளவு பழி சொல்லிட்டு, ஏன் அப்பெல்லாம் என்ன பண்ணாங்க இவங்க? இவ்வளவு நாள் பொறுத்து தானே சொல்றாங்க. அப்ப நீ போற எல்லா இடத்துலயும் தான் இந்த பாலியல் தொல்லை எங்க இல்ல? குப்பை வாரத்துல இருந்து பெரிய இடத்துல இருந்து மினிஸ்டர் வரலுமே இருக்குது.
இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு பிரச்சனை இருக்க தானே செய்யுது. அவங்க பெண் இப்போ அவங்களா வெளியே வந்து எல்லாத்தையும் சொல்லும்போது தான் இது மாதிரி தெரிய வருது. பட் இன்னும் கொஞ்சம் அவங்க வெளியே வந்து எல்லாமே சொல்லணும். பட் ஆண்களுமே அவங்க பெண்களை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன விஷயம் இருக்கோ அதை முன்னெடுக்கணும்.
இல்லை, இது பல துறைகளில் நடக்கிற சம்பவங்கள் தான். சிலதெல்லாம் சில சம்பவங்கள் விஸ்வரூபமாகி சிலது வெளியே வருது, சிலது வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்குது, அவ்வளோதான். இது எல்லாருக்கும் தற்காப்பு அவங்கவுங்களுக்கு தேவைக்கு அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியது தான். இது சினிமா துறையில் ஒரு சில சகஜமான ஒரு இதாக தான் இருக்குது. காலப்போக்கில் காலம் கடந்து என்றைக்கோ ஒரு நாள் சலசலப்புகள் வெளியே வருது, அவ்வளோதான்.
இப்போ அமைச்சர் சாமிநாதன் இருக்கார், தமிழக அமைச்சர் சாமிநாதன் இன்னைக்கு மதியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வரைக்கும் எங்களுக்கு எந்த புகாரும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதுங்க நீங்க சொல்றீங்க?
வெளிப்படையாக புகார் வராமல் இருந்திருக்கலாம். பட் உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருக்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பட் வெளிப்படையாக புகார் வந்தால் கவர்மெண்ட் அதுக்கான ஆக்ஷனை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக எடுக்கணும்.
சார், புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் சார் நடவடிக்கை எடுக்க முடியும். புகார் கொடுக்கலாம் நடவடிக்கை எடுக்க முடியும். யாராச்சும் புகார் கொடுத்தா தான் நடவடிக்கை எடுக்க முடியும்.
புகார் வரலன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நிறைய புகார் தான். நான் ஒரு பேப்பரை திறந்தாலே ஃபுல்லாக இருக்குது எல்லாமே மேட்ரு. பெண்களை பற்றி தான் நிறைய இதுவாக இருக்குது.
வராத வரைக்கும் அங்கே ஒழுங்காக இருக்குன்றதை நான் அர்த்தம். இப்போ தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் வந்து எந்த ஒரு பாலியல் துன்புறுத்தலும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னா அந்த சங்கம் முறைப்படி பார்த்துக்கிறாங்க. நாசர் சார், கார்த்திக், விஷால் இவங்களாம் இருக்காங்க, முறைப்படி அது நடக்குதுன்னு அர்த்தம்.
புகார் வந்தா தானே அவர் எடுப்பாரு. புகாரே வராம அவரு என்ன நோண்டு வர போயிட்டு சொல்லுங்க பாக்கலாம். வந்தாதானே எடுப்பாரு. பக்கத்து வீட்டுல தண்ணி வந்துச்சு, நான் இந்த வீட்டுல நீ உஷாராயிரு, அதுக்காக இருக்கிற உயிரை ஏன் எடுக்கிற?
எப்படி சார் கொண்டு வர முடியும்? இப்போ கொண்டு வந்தாலும் அதுக்கு தீர்ப்பும் கிடைக்காது. இவ அதில் படுற அவமானமும் அது ஒன்றும் ஆக போகிறது இல்லையே. இன்னும் மேலே மேலே தான் அவளை துன்புறுத்துவாங்க, இப்போ காயப்படுத்துவாங்களே தவிர அதுலேருந்து அவளுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. மரசுனால அவள் வாழ்க்கை அங்கே நல்லா இருந்திருக்கும். இப்போ அதை வெளிப்படுத்துறதுனால அவள் வாழ்க்கையை பாதிக்கப்படலாம்.
அதே மாதிரி நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய், அஜித் அவங்களுக்கு முந்தைய நடிகர் எல்லாம் மட்டும் ஒழுங்கான்னு கேட்டிருக்காங்க.
அது இவங்களே என்னங்க இது? இதை நம்ம கேட்க வேண்டிய கேள்விங்க, அவங்க கேட்க வேண்டிய கேள்வி இல்லைங்க. இது நம்ம கேட்க வேண்டிய கேள்விங்க. எல்லாருமே ஒழுங்கா தாங்க இருந்திருக்காங்க, நிறைய நடந்திருக்குங்க. இப்ப மீடியா இருக்கு, மீடியால வருது. முன்னாடி மீடியா இல்ல, வெளியே வெளியே வராது, அவ்வளவுதான்.
நன்றி.
அதான் உண்மை.
இதை எல்லாருமே பேசுறதுனா சார், இப்போ விஜய் அஜித் மேலே அவங்க புகார் கொடுத்தா வரப்போகுது.
அவங்களுக்கு முந்தைய நடிகர்.
அதுதான் சொல்கிறேன் சார், யார் மூலியமா அதை அனுபவிக்கிறாங்க அந்த கஷ்டம் போது அதை அவங்க வெளிப்படுத்தும் போது அவங்களுடைய தரம் தெரிஞ்சிடும். இல்லைன்றதுக்கு பட்சம் நான் சொல்ல வரல. ஏன்னா அது கொண்டு வர்றதுக்கு ஆள் இல்லையே.
இதை சார் இவங்களால நான் துன்புறுத்தப்பட்டேன், இது மாதிரி எனக்கு ஆச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு தைரியம் வரல. அப்போ அவங்க எல்லாமே ராஜா தான், கடவுள் தான், சரிங்களா? அது அப்பாவாக இருந்தாலும் அண்ணனாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் யாராக இருந்தாலும் ஒரு பொண்ணு அதை முன்னுக்கு கொண்டு வராத வரைக்கும் அவங்க எல்லாருமே தெய்வம் தான் சார். கொண்டு வந்த பிறகுதான் அவங்க யாருன்றதே தெரியும்.
அப்படிலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஒருத்தர் மேலே புகார் வந்தால் தானே ஆக்ஷன் எடுக்க முடியும். புகார் வராத முன்னே எப்படி நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும்?
ஒழுங்கான்னு கேள்வி கேட்டால் அது வந்து பொதுவாக யார் வேணா என்ன வேணா சொல்லலாம். அவங்க மேலே ஏதாவது ஒரு குற்றம் இருக்கா, இந்த மாதிரி யாராவது கொடுத்துருக்காங்களா பாலியல் குற்றம், அஜித் மேலே, விஜய் மேலே, இல்லை யார் மேலே கொடுத்துருக்காங்களா? அப்படி கொடுக்காத பட்சத்தில் பொதுவாக சொல்ல முடியாதுல்ல. இப்போ கேரளாவில் வந்து சொல்லியிருக்காங்கன்னா இந்த பர்சன் மேலே அந்த பர்சன் மேலே ஒரு குறிப்பிட்ட நபர் மேலே சொல்லியிருக்காங்க. பொதுவாக கேரளா துறையில் எல்லார் மேலேயும் சொல்ல, பிருத்திவிராஜ் இருக்காரு, கேரளாவில் எவ்வளோ பெரிய டாப் ஸ்டார்லாம் இருக்காங்க, மம்முட்டி இருக்காங்க, எல்லார் மேலேயும் சொல்லலை. இவங்க மேலே இவங்க மேலே சில குறிப்பிட்ட நபர் மேலே தான் சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னால் அது சட்ட ரீதியாக அது என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுக்கணும்
அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? இப்போ யாரும் ஒழுங்கு ஒழுங்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே நடக்குது. யாரையும் ஒழுங்குன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? தப்பாவும் யாரையும் சொல்ல முடியாது. அவங்க அதாவது அவங்களுக்கு நடக்கிற ஒரு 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 நேரத்தில் ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு பாதிப்பு வரும்போது அவங்களுக்கு வரும்போது தானே தெரியும். அதனால வந்து இவங்க தப்பு இவங்க ரைட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
அவங்கள மட்டும் எப்படி சொல்ல முடியும்? அது காலப்போக்கில் இருக்கிறது. அது வந்து நீண்ட காலத்துக்கு முன்னும் நடந்திருக்கும், மீண்டுமும் நடக்கும். அதுக்கு யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள நம்ம தான் பேச முடியாது இல்லை
சார். இது அதெல்லாம் அடுத்தவங்க ஒழுக்கமா, நான் ஒழுக்கமா, நீங்கள் ஒழுக்கமாங்கெல்லாம் கேள்வி கிடையாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். விரைவாக முடிக்கணும். கோர்ட்டில் வந்து விரைவாக முடிக்கணும் இந்த கேஸெல்லாம்.
எல்லா துறையிலையும் அப்படிதான் இருக்கும். அது எல்லாரும் அதுதான் அவங்களே தற்காத்துக்க வேண்டியதுதான்.
அவங்க தான் பாத்துக்கணும்,
பாதுகாத்துக்கணும். துறை சார்ந்து நடவடிக்கை எடுத்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
இது வந்து கேரளா திரைப்படத்துறையில இப்போ வெளியில வந்திருக்கு. தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வரலன்னு இல்லை, எங்கேயும் இருக்கலாம். அதுக்கு ஒரு கமிஷன் இது பண்ணி அதையும் வந்து பாதுகாக்கிறதுல இல்லைன்னா அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு கொண்டு வரதுல தப்பு இல்லை.
இனிமே நடக்காமல் இருக்குன்னா சட்டம் கரெக்டாக இருக்கணும். நல்லா பாதுகாப்பாக பெண்களும் பாதுகாப்பாக இருக்கணும். பொய்யான தவறும் அடுத்தவங்க மேலே சொல்லக்கூடாது. பொய்யான தவறு கொடுத்தாங்கன்னா அவங்க மேலேயே ஆக்ஷன் எடுக்கலாம்.
கண்டிப்பா தடுக்கணுங்க. பெண்கள் எல்லாம் ஸ்ட்ராங்கா இருந்தாதாங்க. பெண்கள் மனநிலைமை உறுதியா இருக்கணுங்க. பணம்லாம் பெருசு இல்லை, நான் என்னுடைய உழைப்பு தான் பெருசு, என்னுடைய சேவை தான் பெருசுன்னு இருக்கணுங்க. அப்பதான் தடுக்க முடியுங்க.
ஒரு பாலியல் குற்றத்துக்கு ஒரு விசாரணை முடிகிறதுக்கே இவங்களுக்கு ஒரு வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போனால் அது 3 வருஷம் ஆகுது. அதனால ஜாமீனே கொடுக்கக்கூடாது பாலியல் குற்றத்துக்கு.
இப்போ பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், உஷாராகவும் இருக்கணும். அவங்களுக்கு ஆம்பளைக்கு நேரம் நடக்கூடாது. ஏன்னா பெண்களுக்கு தான் பிரச்சனையே நமக்கு தான் வருது ஜாஸ்தி, பெண்களுக்கு தான், ஆண்களுக்கு கிடையாது. அவங்க இது பண்ணிட்டு போயிடுவாங்க. பேர் கெடுறது பெண்களுக்கு தான் கெடுது. அதனால நம்ம தான் நம்ம உஷாராக இருந்துக்கணும்.
அதுதான் இது மாதிரி அமைப்புகள் வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எல்லாருமே ஸ்ட்ராங்காக அவங்க தைரியமாக வெளியே வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. அமைப்புகள் நிறைய ஏற்படுத்தணும். இது அரசு கவர்மெண்ட்டே இதை கொண்டு வரணும். அதான் கவர்மெண்ட் சைடுலேருந்து இன்னும் ஸ்டெப் எடுக்கணும்.
இந்தியாவில் வந்து பெண்களுக்குன்னு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு உண்டு. அது மாதிரி இருக்கிறதுனால நம்ம கண்டிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தே ஆகணும். அது எந்த துறையில இருந்தாலும் சரி, சினிமா துறையோ மற்ற துறையோ எந்த துறையாக இருந்தாலும் கம்பல்சரி செஞ்சு தான் ஆகணும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.